கடலில் தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட இடர்பாடு எங்களுக்கு வந்து சேருது. அந்த இடர்பாடு என்னன்னு கேட்டோம்னா, வலை இழுத்துட்டு போகும்போது அவங்க அந்த ஓஎன்சிசி அவங்க என்ன செய்கிறாங்கன்னா கடலில் ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வு பண்ணும்போது ஆங்கரேஜ் அங்கங்கே சில பைப்பு பேச்சிடுறாங்க, சில நங்கூரம் போட்டுடுறாங்க. அது எங்களுக்கு தகவலே கொடுக்கறதில்ல. அந்த தகவல் கொடுக்க வேண்டியது எங்களுடைய டிபார்ட்மெண்ட்டு மீன்துறை. அந்த மீன்துறை தான் எங்களுக்கு வந்து பேப்பர் மூலியமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் எங்கள் சங்கத்துக்கு தகவல் வரணும். சங்கம் வந்து எங்களுக்கு ஓனர்களுக்கு போட்டுக்கு போகிறவங்களுக்கு அந்த பேப்பரில் உள்ள செய்தியை சொல்லணும். இந்த இடத்துல ஆய்வு பண்ணுறாங்க, மத்திய சர்க்கார் மூலியமாக, மத்திய சர்க்கார் அனுமதி பெற்று தான் இந்த ஓஎன்ஜிசி வந்து கடலில் ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வு பண்ணுற இடத்துல அவங்க எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இந்த இடத்துல நாங்கள் ஆய்வு பண்ணுறோம், இதில் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் போகாமல் இருப்போம். எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் வந்து அந்த தொழில் பண்ண முடியும். அந்த தொழில் பண்ணுற இடத்துல அவங்க ஆய்வு பண்ணும்போது எங்களால் தொழில் செய்ய முடியல. முகிலன் போட்டு ஓனர் வந்து முருகனுங்கிறவங்க கடலில் தொழில் செய்யும் போது அவங்க ஆங்கர், அதாவது அந்த ஆய்வு செய்கிறவங்க ஆங்கர் அங்கங்கே போட்டுடுறாங்க. அந்த ஆங்கரில் போய் சிக்கிட்டு மூணு நாளாக கடல்லே கடந்து இருக்கும்போது நாங்கள் இங்கேருந்து போட்டை எடுத்துகிட்டு போய் மூணு போட்டை எடுத்துகிட்டு போய் தான் அவங்கள மீட்கிறோம். மீட்கும் போது எல்லாமே க அந்த தண்ணியோட விட்டுட்டு வந்துடுறோம். எல்லாம் பிச்சுக்கிட்டு அள்ளிக்கிட்டு போர்டு வலை எல்லாமே ச கிடைக்கல, எங்களுக்கு போயிடுச்சு. இப்போ அதுக்கு இழப்பீடும் எங்களுக்கு வேணும். அந்த ஓனருக்கு நாங்கள் இழப்பீடாக வாங்கி கொடுக்கணும். அந்த ஒரு காலகட்டத்தில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதே மாதிரி போச்சுன்னா நாங்கள் வந்து கால வரையற்ற வேலை நிறுத்தம் செய்யக்கூடிய சூழ்நிலை உண்ணாவிரதம் வரும்.
நாங்கள் வலை போட்டு இழுத்துட்டு வரும்போது அந்த ஆங்கர் போட்டுருந்தாங்க, அதில் வலை மாட்டிச்சு. மாட்டி மூணு நாளாக எங்களால் முடியாமல் கடந்தோம். கடக்கும் போது வந்து எப்படி நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களால் முடியல. அப்புறம் ஓனர் சங்கத்துக்கு சொல்லி அவங்க வந்து நைட்டு வந்து இழுத்தாங்க, முடியல. அப்புறம் மறுநாள் மூணு போட்டு வந்து இழுத்து வலையெல்லாம் கம்ப்ளீட்டாக வலை போடு எல்லாமே அறுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் அந்த கப்பலை பார்த்துட்டு கிட்ட போய் சுலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க, சுலோ பண்ணவே இல்லை. அதோட இது வீடியோ மாட்டேன் எடுத்தேன், அவனை வாங்கி வாங்கி காட்டினாலும் நாங்கள் அதோட கரை திரும்பி வந்துட்டோம். வந்து தான் இப்போ நாங்கள் இது இதை சொல்கிறோம். நீங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வலை போடு, எங்களை மூணு நாள் பட்டினியாக கிடந்தோம். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து எங்களுக்கு இது மாதிரி ஏதாவது பார்த்து செஞ்சு நஷ்டீடை வாங்கி கொடுங்க. இதுதான் எங்களோட வேண்டுகோள்.